வணக்கங்க. டிஃபன் செய்யறதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னா பச்சரிசி மட்டும் இருந்தாலே போதும். சூப்பராக ட்ரெடிஷ்னலாக ஒரு அரிசி உப்புமா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். உங்களுக்கு வந்து இந்த உப்புமா வந்து நான் செய்கிற இந்த மெத்தடில் நீங்கள் வந்து செஞ்சு கொடுங்க. உப்புமா பிடிக்காதவங்கெல்லாம் கூட விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதை நம்ம வந்து ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு உப்புமா தான். ஆனால் ட்ரெடிஷ்னல் மெத்தடில் வந்து நம்ம செய்ய போகிறோம். இது வந்து விதவிதமாக செய்கிறாங்க. பட் இந்த மெத்தடில் வந்து நீங்கள் ஒரே ஒரு தடவை வந்துட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த உப்புமா எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு பண்ணி பாருங்கள். இந்த உப்புமா செய்யறதுக்கு நம்மளுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து அரிசி வந்து பயன்படுத்திக்கலாம். இப்போ 2 பேர் வந்து தாராளமாக சாப்பிடணும் அப்படின்னு சொன்னால் இது வந்து ரொம்ப சின்ன டம்ளர் தான். இந்த டம்ளரில் வந்து 2 டம்ளர் வந்து நான் எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அவங்க எப்படி சாப்பிடுவாங்க அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்துட்டு இந்த அரிசியோட அளவு வந்து எப்படி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அது வந்து உங்களுடைய விருப்பம் தான். இது நான் வந்து இன்றைக்கி உப்புமா செய்கிறதுக்கு 2 பேர் தான், அதனால் 2 டம்ளர் எனக்கு வந்து போதும். இந்த சின்ன டம்ளர் தான், இது வந்து மோர் தென் எனஃப். ஸோ அதனால் 2 டம்ளர் வந்து மட்டும் நான் எடுத்துக்கிறேன். ஸோ 2 டம்ளர் நம்ம அரிசி எடுத்து வச்சுருக்கேன் நான். இதை நம்ம நல்லா வந்துட்டு 2-3 தடவை நல்லா வந்துட்டு வாஷ் பண்ணிக்கலாம். நல்லா 2-3 வாஷு கொடுத்துட்டேங்க. நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ இதில் ஒரு கிளாஸ் வந்து தண்ணி விட்டுக்கலாம். கண்டிப்பாக அரிசி உப்புமா செய்யக்குள்ள அந்த அரிசியை வந்து கண்டிப்பாக ஊற வைக்கணும். ஒரு 5 நிமிஷம் வந்துட்டு கண்டிப்பாக இதை ஊற வைக்கணும். இந்த மெத்தடில் தான் ட்ரெடிஷ்னலாக செய்யக்கூடிய மெத்தட். ஒரு 5 நிமிஷம் வந்துட்டு இந்த அரிசியை வந்துட்டு ஊற வச்சுருங்க. இது ரொம்ப ஈஸியான வேலை தான். நீங்கள் ஊற வச்சுட்டு மற்ற வேலைகளை கூட நீங்கள் பார்க்கலாம். அரிசியை நம்ம கழுவ போகிறோம், வாஷ் பண்ண போகிறோம், ஊற வைக்க போகிறோம், அவ்வளோதான். ஒரு 5 நிமிஷம் வந்துட்டு இது ஊறட்டும். 5 நிமிஷம் ஊறினதுக்கு அப்புறம் தண்ணி நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. தண்ணியை வடித்ததுக்கப்புறம் இதை ஒரு ட்ரை கிளாத்தில் வந்து போட்டு இதை வந்து உலர்த்திடலாம். நம்ம இந்த அரிசி வந்து நல்லா உலர்ந்துருச்சு. இந்த மாதிரி பொல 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 பொலன்னு இருக்கணும். இதில் ஈரப்பதம் இருக்கும், ஆனால் வந்து தண்ணி எதுவும் இருக்காது உங்களுக்கு. நல்லா ட்ரை ஆகிடும். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து இதை எடுத்துங்க. ஒரு 5 நிமிஷம் நீங்கள் ஃபேனில் போட்டிங்கன்னா இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு. இதை நான் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிட்டேன். இந்த மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இதை பல்ஸ் மோடில் வந்து நம்ம வச்சு ஓட்டிக்கலாம். நீங்கள் பல்ஸ் மோடு இல்லை அப்படின்னா ஜஸ்ட் ஒரு 30 செகண்ட் வந்து நார்மல் மோடில் வச்சுட்டு நீங்கள் ஓட்டுங்க, போதும். இது வந்து இது வந்து ரொம்ப ரவா மாதிரி போயிடுச்சு அப்படின்லாம் எதுவும் கிடையாது. குறை குறைப்பாக இதை அரைச்சிக்கணும், அவ்வளோதான். ரவா மாதிரி போயிடுச்சு அப்படின்னாலும் நீங்கள் பயப்பட தேவையில்ல. டேஸ்ட் வந்து எதுவுமே மாற போகிறது. இது எப்படி இருந்தாலும் குறை குறைப்பாக இருந்தாலும் சரி, அரிசி நொய் அந்த பதத்தில் இருந்தாலும் சரி, ரொம்ப ரவா மாதிரி போயிட்டாலும் சரி, மாவாக்கிடாதீங்க, குறை குறைப்பாக அரைச்சிக்கோங்க, அவ்வளோதான். கொஞ்சம் நைஸாக போயிட்டு அப்படின்னு நீங்கள் வந்து பயப்பட தேவையில்ல. டேஸ்ட்டு வந்து எதுவும் மாறாது உங்களுக்கு. இதோட டேஸ்ட்டு வந்து நம்ம ஊற வச்சு ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சு அதை உலர்த்தி எடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அதுதான் அந்த டேஸ்ட்டு கொடுக்குமே ஒழிஞ்சு இது எப்படி குறை குறைப்பாக இருக்குது, ரொம்ப நைஸாக போயிட்டு அப்படிங்கிறதுல எந்த விதத்துலையும் டேஸ்ட் உங்களுக்கு மாற போகிறது இல்லை. இதை வந்து நான் பல்ஸ் மோடில் உங்களுக்கு அரைச்சி காட்டுறேன்.
இப்போ இந்த பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. ஒரு நிமிஷம். இது மாதிரி கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிக்கோங்க. எப்படி தெரியுதா என்னன்னு தெரியல எனக்கு, இப்போ தெரியும்னு நினைக்கிறேன். பல்ஸ் மோடில் நீங்கள் வச்சு ஓட்டுனாலே போயிடும். இந்த மாதிரி வந்துடும். அப்படி இல்லைன்னா நார்மல் மோடில் வச்சுட்டு ஒரு 30 செகண்ட் நீங்கள் ஓட்டுங்க. நீங்கள் ஓட்டி ஓட்டிட்டு இந்த மாதிரி எடுத்து பாருங்கள், இந்த பதத்தில் இருக்கான்னு பார்த்துங்க. ரொம்ப ரொம்ப ஓட்டிடாதீங்க. 2 மீடியம் சைஸ், ஒரு டம்ளர் அரிசி அப்படி எடுத்துக்கிட்டிங்கனாக்கா 2 மீடியம் சைஸு வெங்காயம் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பெரிய டம்ளராக இருந்ததுனாக்கா கொஞ்சம் பெரிய வெங்காயமே 2 வெங்காயம் எடுத்துக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் கூடுதலாக இருக்கிறது வந்து உப்புமா வந்து நல்ல டேஸ்ட் இருக்கும் உங்களுக்கு. அதனால் வந்து நான் சின்ன டம்ளரில் எடுத்தேங்கிறதுனால ஒரு டம்ளருக்கு 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் அப்படிங்கிற முறையில் 4 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நறுக்கி வச்சுருக்கேன். நல்லா இந்த அளவுக்கு வந்து ஒரு துண்டு வந்து இஞ்சி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு டம்ளருக்கு 2 பச்சை மிளகா போட்டுக்கோங்க. பெரிய மிளகாவாக இருந்தாக்கா 3 மிளகா வந்து 2 டம்ளர் நீங்கள் அரிசி போடுறீங்க அப்படின்னாக்கா அதுக்கு வந்து 4 பச்சை மிளகா அந்த மாதிரி வந்து ஒரு அளவுக்காக தான் இதை நான் சொல்கிறேன். காரம் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூடுதல் குறைச்சலாக போட்டுக்கலாம். ஆனால் இது கொஞ்சம் பர்ஃபெக்டாக இருக்கும். 2 டம்ளர் சின்ன டம்ளருங்கிறதுனால 4 சின்ன பச்சை மிளகா வந்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். நீங்கள் எந்த உப்புமா செஞ்சாலும் தேங்காய் எண்ணெயில் செய்யுங்க. தேங்காய் எண்ணெயிலோட அந்த ஃப்ளேவர் வந்து உப்புமாவுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் எண்ணெய் இல்லாத பட்சத்தில் வந்து நீங்கள் வந்து ரீஃபைண்ட் ஆயில், வாசனை இல்லாத எண்ணெய் இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கடலை எண்ணெய், நீங்கள் ஆஸ் யூஷுவல் எண்ணெய் வந்து குக்கிங் ஆயில் யூஸ் பண்ணுறீங்களோ அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த தேங்காய் எண்ணெய் ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக நான் வந்து பர்டிகுலராக அதை மென்ஷன் பண்ணி சொல்கிறேன். தேங்காய் எண்ணெய் இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க. நான் தேங்காய் எண்ணெயில் தான் உப்புமா செய்வேன். நான் தேங்காய் எண்ணெய் வந்துட்டு தேவையான அளவு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் இந்த அளவுக்கு கடலைப்பருப்பு வச்சுருக்கேன். இது ஒரு ஸ்பூன், பெரிய ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் வரும். அதையும் சேர்த்துக்கலாம். இந்த கடலைப்பருப்பு சேர்த்தோன்னா அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இந்த லைட்டாக வந்து வறுத்துக்கோங்க. இது கொஞ்சம் வந்து கருகாமல் வருங்க. கடலைப்பருப்பு வந்து கருகிடக்கூடாது. அதனால தான் வந்து கடலைப்பருப்பை சேர்த்த உடனே அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டேன். லைட்டாக இது வந்து அந்த எண்ணெய் சூட்டுலேயே உங்களுக்கு நல்லா வறுபட்டுடும் இது. ஆனால் கருகாமல் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த பொடியாக நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி இதெல்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை. இது எல்லாத்தையும் வந்து கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் வந்து வதக்கணும். வெங்காயத்தை வந்து நம்ம பிரியாணிக்கெல்லாம் போட்டு வதக்குவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வதக்காமல் இது நல்லா வந்து ஒரு கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் வந்து கடித்து அந்த உப்புமாவோட சாப்பிடக்குள்ள ஒரு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். அந்த வெங்காயத்தை போட்டு நீங்கள் வந்து நல்லா போட்டு ஃப்ரை பண்ணிடக்கூடாது. ஆஃப் குக்கு தான் ஆயிருக்கணும். இது கண்ணாடி மாதிரி வந்திருக்கணும், அவ்வளோதான் வந்திருக்கணும் இந்த வெங்காயம். ரொம்ப வந்து போயிட்டு ஃப்ரை பண்ணிடாதீங்க.
அப்படியே இந்த வெங்காயம் வந்துட்டு சிம்லேயே வந்துட்டு உங்களுக்கு வதங்கட்டும். இப்போ நான் உடச்சி வச்ச அந்த அரிசி இருக்குது இல்லைங்களா, நான் 2 சின்ன டம்ளரில் காட்டினேன். அந்த சின்ன டம்ளரில் உடச்ச அரிசி வந்து ஒரு மெஷர்மெண்ட்டுக்காக தான் இது. ஏதாவது ஒரு டம்ளரில் இந்த மாதிரி பெரிய டம்ளர் இருந்தாலோ இல்லை ஏதாவது ஒரு கப் இருந்தாலோ நீங்கள் அதை கொட்டி பாருங்கள் உடச்ச அரிசியை. எனக்கு நான் கரெக்டாக தண்ணி விட்டுடுவேன் உங்களுக்கு. எனக்கு நான் மெஷர் பண்ணிலாம் நான் விடுறதில்ல. அது வந்து எக்ஸ்பீரியன்ஸில் உங்களுக்கு குக்கிங் எக்ஸ்பீரியன்ஸில் உங்களுக்கு வந்துடும். பட் பேச்சுலர்ஸ்க்கும் நீங்கள் பார்க்குறீங்க பர்ஃபெக்டாக இது வரணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் உங்களுக்கு வந்து மெஷர்மெண்ட்டோட நான் சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒன்று எதுலையாவது வந்து நீங்கள் வந்துட்டு அளந்துக்கோங்க. இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக வந்து இந்த அளவுக்கு எனக்கு வந்துச்சு. நீங்கள் எந்த டம்ளரில் வந்து இது வந்து உடச்ச அரிசி இருக்குதோ அதுலேருந்து வந்து 3 மடங்கு வந்து தண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் கூட வச்சாலும் பரவாயில்ல, ஆனால் 3 டம்ளருக்கு குறையாமல் வச்சுக்கணும், நீங்கள் தண்ணி வச்சுக்கணும், அவ்வளோதான். வெங்காயம் நல்லா வந்து கண்ணாடி மாதிரி வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து இந்த ஸ்டேஜில் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். ஒவ்வொரு சமையலுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பக்குவம் இருக்குது. அந்த பக்குவம் தவறுனா தான் நமக்கு அந்த சாப்பாடு வந்து கரெக்டாக அந்த சமையல் வந்து வர்றது கிடையாது. நம்ம பக்குவமாக செஞ்சோம் அப்படின்னா அந்த சமையலில் நமக்கு கவனம் இருந்தது அப்படின்னு சொன்னால் அந்த சமையல் வந்து அந்த சாப்பாடு வந்து ரொம்ப சூப்பராக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ நம்ம தண்ணி தேவையான அளவு நான் தண்ணி விட்டாச்சு. இப்போ நான் இந்த உப்புமாவுக்கு தேவையான உப்பு போட்டுக்கிறேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூள். பெருங்காயத்தூள்லாம் ரொம்ப அதிகமாக சேர்த்துறாதீங்க, கசப்பு வரும். அதனால் கொஞ்சம் ஒரு சின்ன ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் இருக்கும் நான் சேர்த்துருக்க அந்த பெருங்காயத்தூள். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுப்பை வந்துட்டு நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வெங்காயம் வதக்கக்குள்ளே மட்டும் சிம்மில் வச்சுட்டு நீங்கள் வதக்குங்க. வெங்காயம் வதக்குனதுக்கப்புறம் தண்ணி நல்லா கொதிக்கணும். அதனால் நம்ம வந்துட்டு இப்போ ஹை ஃப்ளேம் வச்சுக்கலாம். ஒரு மூடி போட்டு நம்ம இதை மூடிடலாம். இப்போ நல்லா தண்ணி வந்து கொதிச்சு வரட்டும். நல்ல தண்ணி வந்து கொதிச்சு வந்துட்டுருக்கு. ஸோ இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த அரிசியை சேர்த்துட்டு இதை வந்து கொஞ்சம் கிண்டி விட்டுட்டே வாங்க, அவ்வளோதான். ஏன்னா இது கட்டி பிடிச்சி தண்ணி சூடாக இருக்கிறதுனால கொஞ்சம் கட்டி பிடிக்கும். அதனால் நீங்கள் வந்து ஒரு பக்கம் வந்து இதை மாதிரி கொட்டிக்கிட்டே இதை மாதிரி நீங்கள் வந்து கிண்டி விட்டுக்கணும், அவ்வளோதான். இப்படி செய்யக்குள்ளே வந்துட்டு உங்களுக்கு வந்து கட்டி பிடிக்காது. நல்லா இந்த அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு கொஞ்சம் திக்காக வர வரைக்கும் வந்து ஒரு 2 நிமிஷம் இதை மாதிரி நீங்கள் வந்துட்டு கிண்டி கொடுங்க. கொஞ்சம் திக்காக வர வரைக்கும், அவ்வளோதான். நல்லா Bachelors கூட ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு நல்ல இது நான் செஞ்சு காமிக்கிற இந்த மெத்தட் வந்து ட்ரெடிஷ்னலாக செய்யக்கூடிய ஒரு மெத்தடு. ரொம்ப சாஃப்டாக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும் இந்த உப்புமா. நம்ம வறுக்க தேவையில்லை, ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம் இந்த உப்புமா செய்கிறது.
நல்லா உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு வந்து எந்த சொதப்பலும் இருக்காது. உங்களுக்கு மெஷர்மெண்ட்டெல்லாம் நான் வந்து கரெக்டாக நான் உங்களுக்கு கரெக்டான மெஷர்மெண்ட்டெல்லாம் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த உப்புமா. நல்ல தண்ணிலாம் சுண்டி வந்ததுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு இதை மாதிரி ஒரு மூடி போட்டுருங்க, லிட்டை போட்டுருங்க. இது நல்லா சிம்லேயே நல்லா வந்துட்டு வேகட்டும். ஒரு 5 நிமிஷம் ஆகும் இது வேகிறதுக்கு. அப்படியே சிம்லேயே இது வந்து வேகட்டும். இந்த லிட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு அப்பப்போ கொஞ்சம் கிளறி கொடுத்துக்கோங்க. தண்ணி கொதிச்சு கொஞ்சம் திக்காக வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து சிம்மில் வச்சுட்டு லிட்டை போட்டு மூடிட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை வந்துட்டு இப்படி கிளறி கொடுத்துக்கோங்க. நல்லா வந்து இந்த அரிசி வந்து உங்களுக்கு வேகணும். இப்போ நம்ம சேர்த்துருந்த இந்த தண்ணி எல்லாம் வந்து ட்ரை ஆகி சூப்பராக வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் இருக்கணும். இது இன்னும் ஒரு 2 நிமிஷம் வந்துட்டு இருக்கணும். பர்ஃபெக்டாக வந்து ஒரு உப்புமா வந்து ரெடி ஆயிட்டு. அடி பிடிக்காம ஒட்டாமல் இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு சொல்லி. எவ்வளோ ஈஸியான ஒரு டிஃபன். அழகாக சிம்லேயே வச்சு வேலையை பார்த்தலாம். அரிசியை நம்ம வந்து கழுவ போகிறோம். ஒரு 5 நிமிஷம் ஊற வைக்க போகிறோம். அதை உலர்த்த போகிறோம். மிக்சியில் போட்டு அடிக்க போகிறோம். அவ்வளோதான். வெங்காயத்தை போட்டு அந்த தாளிக்கிற ஐட்டத்தை போட்டு தாளித்து இந்த அடுப்பை வந்து சிம்லேயே வச்சுட்டு இதை நம்ம செஞ்சோம்னா பர்ஃபெக்டான அரிசி உப்புமா ஒரு ரெடி. அரிசி மட்டும் இருந்துட்டால் போதும், சூப்பராக உங்களுக்கு உப்புமா ரெடி ஆயிட்டு. இந்த வீடியோ பார்த்து இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப பர்ஃபெக்டாக உங்களுக்கு அந்த மெஷர்மெண்ட்டோடு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். யாரும் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க, லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் உங்களுக்கு எப்படி இந்த உப்புமா வந்துச்சு அப்படின்னு சொல்லி மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். இந்த உப்புமாவுக்கு வந்து தேங்காய் சட்னி ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நான் இதுக்கு தேங்காய் சட்னி தான் செய்ய போகிறேன். நீங்கள் தேங்காய் சட்னி வச்சு இந்த உப்புமா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும்.